வணக்கம் பாலமுருகன். சமீப காலமாக வடநாட்டிலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டில் வேலை தேடி வரக்கூடிய சூழ்நிலையில அந்த வடநாட்டவர் சில கும்பல்கள் என்ன பண்றாங்கன்னா, இங்கே வந்துகிட்டு குற்றச் செயல்ல ஈடுபடுறது, கொள்ளையடிக்கிறது, கொலை செய்யறது, பாலியல் வன்கொடுமை பண்றது, இன்ன பிற வேலைகளை நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால ஏற்படக்கூடிய இந்த தலைவலி இருக்கு பார்த்தீங்கல்ல, இந்த தலைவலியை கண்டுபிடிப்பதற்கான டேட்டா பேசிக்ஸ்ங்கிறது நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ட ஒழுங்கா எடுக்காதது தான் பெரிய பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுருக்கு அப்படிங்கிறத இப்ப இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய சர்வே நமக்கு விளக்குது. இது சம்பந்தமா என்ன இருக்கு, என்ன விஷயங்கள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அண்மையில சென்னை கோயம்பேட்டு பணிமனையில இருந்து ஒரு வடநாட்டுக்காரன் தமிழ்நாடு அரசு பேருந்து, அதாவது ஒடிசா மாநில இளைஞர் கடத்திக்கிட்டு போயிட்டான்னா, ஒரு பஸ்ஸை ஒருத்தன் கடத்திக்கிட்டு போறான்னா நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி விட்டுருக்கு. அதாவது வேலை தேடி தமிழ்நாட்டுக்கும் வரும் வட மாநிலத்தவரின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியம்ங்கிறது அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்கு தான் நமது தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படிங்கிற பேரை 1000 வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்திருக்கு. அதற்கான அது முன்னெடுப்புகள் இன்னைக்கு வரைக்கும் ப்ரூஃபா வடநாட்டிலிருந்து எல்லாருமே தென்னகத்தை நோக்கி வந்து தனது வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் பெருக்கிக்கிறாங்க. அது வேற விஷயம். அதன் அடிப்படையில அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டியதுங்கிறது ஒண்ணு. ஆனா குற்றச் செயல்ல ஈடுபடுகிறது அப்படிங்கும் போது அவங்க சம்பந்தமான ப்ராப்பரான டேட்டா இருந்தா தானே நம்ம அது சம்பந்தமா கலெக்ட் பண்ண முடியும். சிலர் கொள்ளை, கொலை மற்றும் குற்றங்களில் ஈடுபடுவதை தடுக்கும் பொருட்டு அரசுக்கு இருக்கக்கூடிய இத்தகைய சம்பவங்கள் வந்துட்டு எங்க கொண்டுட்டு போய் நிப்பாட்டுது அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. சென்னை திருப்பதி செல்வதற்கான ஒரு அரசு பேருந்து கோயம்பேடு பணிமனையில திருட்டு போனதாக செப்டம்பர் 11ஆம் தேதி CMPD police ஸ்டேஷன்ல வந்துகிட்டு புகார் கொடுக்குறாங்க. அதை வச்சுக்கிட்டு கண்காணிப்பு கேமரால காட்சி பதிவுகளை காவல்துறையினர்கள் வந்துகிட்டு ஆய்வு செய்ததில்ல ஒருவர் பேருந்தை திருடி ஆந்திர மாநிலத்துக்கான வழித்தடத்தில் ஓட்டிச் செல்வது தெரிய வந்தது. இது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். அதை விட கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நெல்லூர் பகுதியில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய வாகன பரிசோதனையில அந்த பேருந்து வந்துட்டு மாட்டிக்கிச்சு. இந்த சம்பவத்துல கைது செய்யப்பட்டவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த ஞான சஞ்சன் ஷாகு அப்படிங்கிற 24 வயது ஒரு ஆளு இப்ப அந்த வண்டியை எடுத்துட்டு ஓட்டிட்டு போயிருக்கான். இதை விட கொடுமையான விஷயம், அவனுக்கு பேச்சு திறன், பேசக்கூடிய திறனும் கேட்கும் திறனும் சற்று குன்றி உள்ளதுதான்.
ஒழுங்கா இருக்கிற ஒழுங்கான வளர்ச்சி இல்லாதவனே என்ன வேலை செய்யறானா, அப்ப முழுமையான வளர்ச்சியில இருக்கிறவன் என்னென்ன வேலை செய்வான் அப்படிங்கறத அது நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம். அப்போ அவன்கிட்ட விசாரிச்சதுல பார்த்தா ஊர் சுற்றி பார்க்கக்கூடிய ஆசையில கவர்மெண்ட் பஸ்ஸை திருடிட்டு போனதா அவன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கானா. இதெல்லாம் எங்க உட்காந்து எப்படி நம்ம சிரிக்கிறதுன்னு தான் தெரியல. அந்த அளவுக்கு கேலி கூத்தாயிருக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய குற்ற சம்பவத்தோடைய ஒரு காரணங்கள். அடுத்து, இந்த சம்பவத்தில் யாருக்கும் பெரிய பாதிப்பு இல்லைனாலும் பேருந்து பஸ்ஸையே ஒருத்தன் திருடிக்கிட்டு போறான்னா இது எவ்வளவு பெரிய விஷயம். தனிநபர் ஒருவரின் அத்துமீறலாக மட்டுமே இதை கடந்து செல்ல முடியாது. தமிழ்நாட்டில் அண்மை காலமாக நடந்து வரும் குற்ற செயல்களின் பின்னணி தான் இதை உணர்த்துது. ரெண்டாவது, திருவள்ளூர் மாவட்டத்துல ஆரம்பாக்கத்தை சேர்ந்த 8 வயசு பொம்பளை பிள்ளைய ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பொறுக்கி அவன் என்ன பண்ண பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதை யாருமே மறக்க முடியாது. அதிர்ச்சியில கடுமையா உறைஞ்சு போயிருந்தாங்க. இதை விட பெரிய கொடுமை நான் கேட்டீங்கன்னா அவனை பிடிக்கிறது பெரிய சவாலா மாறிடுச்சு. குற்றவாளியின் முக அடையாளம் தெரிந்த பிறகும் அவரை பிடிப்பது காவல்துறைக்கு மிகப்பெரிய சவாலாக மாறிவிட்டது. குற்றவாளி குறித்து தகவல் தெரிவிப்போருக்கு 5 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் ரேஞ்சுக்கு வந்திருக்குன்னா அவங்க எந்த அளவுக்கு ஸ்பீடா இருக்காங்க அப்படிங்கறத முக்கியமான விஷயம். அதுக்கப்புறமேட்டுக்கும் போலீஸ் கண்ணில் எத்தனை நாளைக்கு தான் நீ விரல விட்டு ஆட்ட முடியும். அதுக்கப்புறமேட்டுக்கு அவனை எங்க பிடிச்சாங்கன்னா, குற்றம் நிகழ்ந்த இடம் ஆந்திரத்தை ஒட்டியுள்ள பகுதி என்பதா இரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களை குற்றவாளிகளை தேடி காவல்துறை அலைஞ்சு திரிஞ்சு கடைசியா 2 வாரத்துக்கு முன்னாடி ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய சூலூர்பேட்டையில பிடிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு ஹோட்டல்ல அந்த ஆளை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது அங்கு நடந்துகிட்டு இருக்க அங்க பணி புரிந்து கொண்டிருந்த பேர் வந்து அஸ்ஸாம் மாநிலத்தை சேர்ந்தவர். அப்ப வடநாட்டானுக்கு வடநாட்டாங்க எவ்வளவு தூரம் ஒற்றுமையா இருக்காங்க பாருங்க. அந்த ஆள் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ராஜு பிஸ்வ கர்மா, 35 வயசுக்காரன். அப்போ அவனுடைய பிரச்சனை ஒய்ஃபை பிரிஞ்சு இருந்து வீக்கெண்ட்ல வந்துகிட்டு இங்க ஆந்திராவுக்கு வந்துட்டு சென்னையில ரயில்ல வந்து போறதாவும் சம்பவம் அந்த அன்னைக்கு வந்து ஆரம்பாக்கத்துல பயங்கர போதையில இருந்த காரணத்தினால சிறுமிய பாலியல் வன்கொடுமை இதெல்லாம் விசாரணையில அவன் சொல்லியிருக்காங்க. அப்ப இவங்க சொல்லக்கூடிய காரணங்களை பாருங்க. ஒருத்தனுக்கு காது கேட்காது, வாய் பேச முடியாது, ஊர் சுத்தாதுல மாபெரும் அம்மா பெரிய பஸ்ஸை தூக்கிக்கிட்டு போயிட்டான். இன்னொருத்தன் அங்க இருந்து அசாம்ல இருந்து ரயில்ல சும்மா ஹாபிஸுக்கு வந்துட்டு போதையை போட்டு இங்க இருக்கக்கூடிய பிள்ளைய வந்துகிட்டு ரேப் பண்றானா. அவங்களுடைய மண்டை கூறு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத மட்டும் பாருங்க. குறைந்தபட்ச அறிவுன்னு சொல்றோம் பாத்தீங்கல்ல, காமன் சென்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒவ்வொரு பிறந்த குழந்தையிலிருந்து நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அதுவும் தமிழ்நாடு போன்ற வளர்ந்த மாநிலங்கள் என்ன பண்ணுது கேட்டீங்கன்னா, நீதி நூல்கள் 2000 வருஷங்களா திருக்குறள் ஆரம்பிச்சு சிறுபஞ்ச மூலம் வரைக்கும் அத்தனை நூல்களுமே நீதியை புகட்டுது, ஒழுக்கத்தை புகட்டுது. அதனால தான் இந்த பார்ப்பன கும்பல்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, திருக்குறளை ஏத்துக்கவே மாட்டான். அதன் அடிப்படையில தீக்குறளை சென்றோதோம் அப்படின்னு சங்கராச்சாரிய சொல்லியிருக்கானா, ஒழுக்கத்துக்கும் பாப்பானுங்களுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது. அவன் எந்த அளவுக்கு ஒழுக்கமானவன்கிறது ஊருக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு டோட்டல் சர்வேக்குள்ள குறைந்தபட்ச அறம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளுமே இருக்க வேண்டிய சூழ்நிலைங்கிறது கட்டாயமா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். ஆனா வடநாட்டாங்கள்கிட்ட அந்த பேசிக் சென்ஸுங்கிறது சுத்தமாவே இல்லைங்கிறதா இவங்களுடைய செய்தியை இப்ப நமக்கு காட்டுது. அடுத்து மனைவி குழந்தைகளோட அதுக்கப்புறமேட்டுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, வட மாநிலத்தர் வேலைக்கு பெரும் எண்ணிக்கையில் குடியேறுவது தவிர்க்கவே முடியாது. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ங்கிறது வந்துகிட்டு ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கான புலம்பெயர்வாய் பார்க்க முடியாது. வளர்ச்சி அப்படிங்கிறத குறியீடை வச்சுதான் பார்க்க முடியும். இன்னைக்கு நம்மளது முதலமைச்சர் வந்து வளர்ச்சியின் குறியீடை நோக்கி தான் நாம போக போறோம். அதனால வந்துகிட்டு இங்க ஸ்கில்டு லேபர்ஸ் வந்துகிட்டு அதிகமா தேவைப்படுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு பிரச்சனைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க சர்வேல அதிகபட்ச வயதுடையோர் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்காங்க. மிக குறைந்திருக்கக்கூடிய வயது படிக்கக்கூடிய இளைஞர்களுடைய ரேஷியோ வந்துட்டு 50% இருக்குன்னா, வேலைக்கு போகக்கூடிய இளைஞர்களுடைய ரேஷியோ வந்து 20%, 25%. அவங்க எல்லாருமே அதிகபட்சமான படிப்பை படித்திருக்கின்ற காரணத்தினால் அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரியான வேலையை தேடி உலகம் முழுக்க அவங்க பயணம் செய்ய ஆரம்பிக்கும் போது இங்க திறன் மேம்பாட்டு வேலைகளுக்கு ஆட்கள் பற்றாக்குறை மிகப்பெரிய அளவுக்கு இங்க வந்துருச்சு. இந்த இடத்துல அந்த இடத்த அந்த வேலையை ஃபில் பண்றதுக்கு வடநாட்டுல இருந்து இறக்குமதி ஆகும் போது இந்த வேலைக்கான ஆட்களை நாம வந்து தவிர்க்க முடியாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அல்லு சில்லறை அரசியல்வாதிகள் தன்னை அறிவிச்சுக்கக்கூடிய நேத்துக்கு பெஞ்ச மலையில இன்னைக்கு முளைச்சக்கூடிய காளான் அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, நான் மரத்தை வளர்க்க போகிறேன், மட்டையை வளர்க்க போறேன், தமிழனுக்கு வேலை வடநாட்டானை உள்ள நுழைய விடக்கூடாது, தமிழனுடைய வேலை தமிழனுக்கு தான், அது இதுன்னு சொல்லி இங்க கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. குறைந்தபட்சம் வடநாட்டுக்கு இருக்கக்கூடிய அறிவை விட கேடுகட்ட அறிவு, இதெல்லாம் காட்டி கொடுக்கக்கூடிய அறிவும் கூட்டி கொடுக்கக்கூடிய அறிவும் தான் இங்க உட்காந்துக்கிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன பேசினாலும் நம்ம ஆளுகளுக்கு வந்து தெரியும். ஏன்னா அவன் வந்து படிக்காத மாடு மேய்ங்கிறான். அப்ப அதுல இருந்தே இவனுடைய யோக்கியதையும் லட்சணமும் என்னங்கிறது நம்ம ஆளுக்கு தெரியும். அதனால இவனை ஒரு கூந்தலுக்கு கூட இங்க இருக்கிறவங்க யாரும் வச்சுக்கல. ஆனா 2 மடங்கு பாரதிதாசன் சொன்ன மாதிரி, தந்தை பெரியார் சொன்ன மாதிரி மல மல மலன்னு படிச்சுட்டு மேல போகணும். படி படி படிங்கிற அந்த 3 படிப்படியாக எடுத்து படின்னு பாரதிதாசன் சொன்ன மாதிரி படிப்பதுங்கிறது வந்து ஒரு ஒழுக்கமாவே தமிழ்நாடு மாறி போச்சு. அதன் அடிப்படையில குப்பனும் சுப்பனும் கூட தான் வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளையை எப்பேற்பட்டாவது அவனை படிக்க வைத்து விட வேண்டும் அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்கிறானே தவிர, எங்கேயாவது பஞ்சம் பொழைச்சுப்போ, எங்கிட்ட வடநாட்டுக்கு போய் எங்கிட்ட பொழைச்சுக்கோ அப்படின்லாம் இங்க இருக்கக்கூடிய ஆள் யாருமே சொல்லல. அப்போ இங்க இருக்கக்கூடிய ஸ்கில்டு லேபருங்கிறது வந்துகிட்டு வடநாட்டுல இருந்து வந்தா நம்ம அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டியது இருக்கு. ஆனால் அந்த இடத்துல கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய கணக்கீடு, அவர்கள் எவ்வளவு பேர் வர்றாங்க, அவங்களுடைய பின்புலம் என்ன, அவனுங்க அங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தானுங்க. தேசியம் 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 எல்லாம் ஒற்றை மையம், ஒரே நாடு ஒரே சுடுகாடுன்னு வரைக்கும் பேசக்கூடிய இந்த RSS BJP கிட்ட உச்ச நீதிமன்ற டேட்டா கேட்டா எங்க கிட்ட எல்லாம் எந்த டேட்டாவும் கிடையாதுன்னு வெக்கமே இல்லாம சொல்லுது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, தொழிலாளர் நலத்துறை மூலமாக இப்போ மிக மிக துல்லியமாக வடநாட்டுல இருந்து இங்கு இறக்குமதி ஆகக்கூடிய புலம்பெயரக்கூடிய அத்தனை தொழிலாளர்களுடைய டேட்டாவும் பக்காவா கலெக்ட் செய்யப்படும், அவங்களுக்கான அடையாள அட்டையை கொடுக்கப்படும், அவர்களுடைய பின்புலத்தை முழுமையாக நாங்க வந்து பதிவு செய்யப்படும்னு அறிவிச்சிருக்காரு. அந்த விஷயம் மட்டும் முழுமையடைஞ்சிருச்சுன்னா இங்கே எவன் எந்த இடத்துல இருக்கிறாங்கிற இது மட்டும் விஷயம் வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ஒருத்தன் ஒரு இடத்துக்கு வர்றான்னா அவன் யாருங்கிறது ரொம்ப முக்கியம், அவன் என்ன வேலை பார்க்கறாங்கிறது முக்கியம் இல்லை, அவன் முதல்ல யாருங்கிறது முக்கியம். அவன் வந்துகிட்டு என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சிருவான் அப்படிங்கிறது வேலையை செய்தபடி வேலையை செஞ்சதுக்கு பின்னாடி துரட்டிக்கிட்டு திரியிறதை விட உள்ள நுழையும் போதே அவன் கிரிமினலா அப்படி யோசிக்கும் போது அவனை ஆரம்பத்திலே நம்மளால ஃபில்டர் பண்ண முடியும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய கும்பலான ஒரு விஷயம் உள்ள நுழையும் போது அங்க கும்பலுக்கான பொது ஒழுக்கத்தை இங்க பெரிய அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது இங்க தலைவர்கள் என்று நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அரும்பெரும் தலைவர்கள் யாருன்னு கேட்டா தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா. தந்தை பெரியார் என்ன பண்ணாருங்கன்னா சமூக மாற்றத்திற்கான தலைவர். அவருடைய இயக்கத்திலையும் மாநாடுகளையும் ஒரு ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாமே ஒன்னாதான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அங்க மிகப்பெரிய அளவுக்கு பொது ஒழுக்கமும் கட்டுப்பாடும் அங்க இருக்கும். திமுக கூட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா மிக மிக அற்புதமாக எவ்வளவு கூட்டம், மக்கள் பேரலையில திரண்டு கொண்டு கூட்டமா இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் முண்டி அடிக்காம அந்த காலகட்டத்துல அந்த பொது ஒழுங்கை சார சாரையாக மக்கள் வருவதும் போவதும், அங்க கலைஞர் பேச ஆரம்பிக்கும் போது, அண்ணா பேச ஆரம்பிக்கும் போது, அன்பழகன் பேராசிரியர் அன்பழகன் பேச ஆரம்பிக்கும் போது ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர்களுக்கு கூடிய மனநிலை தான் அங்க இருக்குமே தவிர இப்போ ஒரு நடிகருக்கு ஒரு அரசியல்வாதியா மாறி இருக்கிறான், வந்து போனாலே அந்த சைக்ளோன் வந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு சேதங்களை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு கல்வி அறிவற்ற ஒரு மாட்டு மந்தையாக இருக்கக்கூடிய அளவுக்கு இங்க ஆபத்தான சூழ்நிலையை போய் நோக்கி இந்த இளைஞர் பயணம் போயிட்டு இருக்குன்னா இங்க தலைவர்கள் வந்துகிட்டு மிகப்பெரிய அளவுக்கு வழி நடத்த வேண்டும். அந்த வழி நடத்தக்கூடிய மிகப்பெரிய பாரம்பரியம் தான் இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் அப்படிங்கறத நம்ம முதலமைச்சர் அடிக்கடி சொல்றாரு பாத்தீங்களா. அந்த மாடலினுடைய அடிப்படை வரலாறுங்கிறது இந்த மாதிரி வழி நடத்துதல். ஆனால் இந்த மாதிரி காளான்களும் புற்றீசல்களும் அவ்வப்போது வந்து வந்து நமக்கு வந்து சவால் விடும் போது அதையும் தாண்டி நமது உடைய பதிவுகளின் மூலமாகத்தான், நமது பிரச்சாரங்களின் மூலமாகத்தான், ஒருவரை கல்விப்படுத்துவதன் மூலமாகத்தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்குமே அந்த சுய கட்டுப்பாடுங்கிறது இருக்கு. ஆனா இந்த மாதிரி தலைவர்கள்லாம் வடநாட்டுல இருக்காங்களா இருந்தாங்களா கேட்டா தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க, ஆனால் அவர்கள் இயக்கமாக கட்டமைக்கப்படவில்லை.
அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏன்னா அவனுக்கு கல்வி வாய்ப்பு மிகப்பெரிய அளவுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. இங்க கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கும் போது மிகப்பெரிய அளவுக்கு கிளர்ந்த போராட்டங்களை கிளர்ந்த எழ வைத்தார் தந்தை பெரியார். அங்க போராட்டங்களை கிளர்ந்து எழ வைப்பதற்கான வாய்ப்பு வடநாட்டுல இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க பார்ப்பனியம் மிக கடுமையாக இறுக்கமா அவங்கள வந்து வச்சிருந்துச்சு. அதனால இந்த தலைமுறை முழுக்க நாசமா போயிருச்சாங்க. அதனால அந்த மக்கள் இன்றைக்கு முதல் பிரச்சனை வாழ்வாதாரம். அந்த வாழ்வாதாரத்தை தேடி உள்ள வரும்போது சில வந்துட்டு அந்த பேராசையின் விளைவாக அது கொள்ளையடிக்கக்கூடிய மனநிலை உண்டாகும் போது சின்ன வயசுல இருக்கிறவன் ஃபுல்லா கல்வி அறிவு இல்லாதனால அந்த வன்முறையின் வீச்சு அவன்கிட்ட அதிகமா இருக்கு. அதனால தான் அவங்கள ஃபுல்லா கண்ட்ரோலிங் பண்றதுக்கு கணக்கெடுப்பு தேவை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் ஃபர்ஸ்ட் புலம்பெயர் தொழிலாளர்களுடைய கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு செய்திருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. அது எந்த இடத்தை நோக்கி போக வேண்டும் என்றால் மிக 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 துல்லியமாக ஒரு பிறப்பு ஒரு இறப்பு கணக்கெடுப்பு எவ்வளவு துல்லியமாக இங்கே எடுக்கப்படுகிறதோ அதற்கு சற்றும் குறைவில்லாத கணக்கெடுப்பாகத்தான் இந்த புலம்பெயர் தொழிலாளர்களுடைய வருகை பதிவு கணக்கெடுப்பு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள்.